தஞ்சாவூர் கரந்தையில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கருணாசாமி கோயில் வைகாசி விசாக பெருவிழா கொடியேற்றம், சுவாமி தரிசனம் நடைபெற்றது. தஞ்சாவூரை அடுத்த கரந்தையில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட புகழ்பெற்ற கருணாசாமி கோயில் என்று அழைக்கப்படும் வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு வசிஷ்டர் பூஜை செய்து வழிபட்டதால் வசிஷ்டேஸ்வரர் கோவில் என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள இறைவன் வசிஷ்டேஸ்வரர், கருணாசுவாமி என்றும், இறைவி பெரிய நாயகி திரிபுர சுந்தரி என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவிலை வைகாசி விசாக பெருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி அருந்ததி வசிஷ்டர் திருக்கல்யாணத்துடன் தொடங்கியது. அத்தனை தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை நடைபெற்று இன்று கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. வசிஷ்டேஸ்வரர், பெரிய அம்மன் சுவாமிகள் கொடிமரம் முன்பு எழுந்தருள சிவாச்சாரியர்கள் பூஜைகள் செய்து நந்தி உருவம் பொறித்த கொடியை மேளதாளங்கள் முழங்க கொடிமரத்தில் ஏற்றினர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.